ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பாக்கியலட்சுமி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே கோர்ட்டில் ஜெனி உங்களோட அப்பா கூட சேர்ந்து உள்ள போயிட்டு இருக்காங்க. ஆனால் போகும்போது ஈஸ்வரியவோ பாக்கியோட ஃபேமிலியையும் திரும்பி கூட பார்க்காம போறாங்க. அப்போ இதை பார்க்குற ஈஸ்வரியும் ஜெனியை ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோர்ட்ல கேஸ் ஆரம்பிக்கும் போது ஜெனியோட சைட்ல இருக்க வக்கீல் செழியன் பத்தி ரொம்பவே தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க ஈஸ்வரியும் இவங்க பேசுற பொய்யெல்லாம் கொஞ்சம் கூட பொறுக்கவே முடியாம கோபத்துல ஜட்ஜ் கிட்ட எழுந்திருச்சு வீட்டுல பாக்கியா கிட்டயும் வீட்டுல இருக்கவங்க கிட்டயும் பேசுற மாதிரியே ரொம்பவே தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இதை பாக்குற ஜட்ஜும் ஃபர்ஸ்ட் ஈஸ்வரிக்கு வார்னிங் கொடுத்தாலும் ஈஸ்வரி அதை பத்தி கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கனால அவங்கள கோர்ட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுறாங்க. உடனே கோபியும் பயந்துகிட்டு கோர்ட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா உள்ள ஜட்ஜு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த கேஸை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எப்படியோ பாக்கியா ஜெனி அவங்க அப்பா கூட இல்லாத சமயம் பார்த்து அவங்க கிட்ட போயிட்டு செழியன் ஜெனி இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டான்ற விஷயம் எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீ இல்லாம கண்டிப்பா செழியனால வாழவே முடியாதுன்றதையும் ஜெனிக்கு புரிய வைக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே ரொம்பவே குழப்பமா இருந்த ஜெனியும் கண்டிப்பா செழியனை விட்டு பிரியவே கூடாதுன்ற முடிவுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாம மறுபடியும் கேஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எல்லா தரப்பு வக்கீலுமே பேசினதுக்கு அப்புறமா ஜட்ஜு ஜெனி கிட்ட உங்களுக்கு செழியன் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லையா, அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க நிஜமாவே நீங்க ஆசைப்படுறீங்களா, உங்களோட முழு சம்மதத்தோட இந்த டிவோர்ஸை நீங்க வாங்கிக்கிறீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா ஜெனியோ செழியன் கூட இருந்த பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஜட்ஜ் கிட்ட ரொம்பவே தைரியத்தோட செழியன் எனக்கு பிடிக்காத நிறைய விஷயத்த பண்ணிருக்காங்க தான், ஆனாலும் நான் அவங்கள விட்டு பிரியணும்னு என்னைக்குமே நினைச்சது கிடையாது. அவங்களுக்கு அவங்க பண்ண தப்புக்காக தண்டனை கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போனேனே தவிர அவங்கள விட்டு ஒரேடியா பிரிஞ்சு போகணும்னு நான் நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம செழியன் இல்லாம என்னாலேயும் என் குழந்தையாலையும் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு கதறி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை பாக்குற செழியனும் ஜெனி அழுகிறத பார்த்துட்டு அவங்களுமே அழுகுறாங்க. அப்போ இதை பாக்குற ஜட்ஜு செழியன் கிட்ட நீங்க இந்த கோர்ட்ல என்ன சொல்ல ஆசைப்படுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது செழியனும் நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் தான், ஆனாலும் இதுக்கப்புறமும் இனிமே இந்த மாதிரி நான் தப்ப பண்ணவே போறதில்ல, அதுக்கும் மேல எந்த காரணத்தினாலையும் இனிமே என்னோட ஜெனியை இப்படி கஷ்டப்படுத்தி அளவே வச்சிட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுமே அழுகுறாங்க. அப்ப இதை பாக்குற ஜட்ஜுமே இந்த ரெண்டு பேருக்குமே இந்த கோர்ட்டால டிவோர்ஸ் கொடுக்க முடியாது, பெத்தவங்க பிரச்சனையால பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணது மட்டும் இல்லாம ஜெனியையும் செழியனையும் பிரச்சனையெல்லாம் மறந்து சேர்ந்து வாழ்றதுக்காக இந்த கோர்ட் அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கேஸை முடிச்சு வச்சிடறாங்க. அப்போ இதை பாக்குற ஜெனியோட அப்பாவும் ரொம்பவே கோவத்தோட ஜெனிக்கிட்ட வந்து சீ நீலாம் என்னோட பொண்ணே கிடையாது, இனிமே என்னோட வீட்டுக்கே வந்துடாத, எல்லாரும் முன்னாடியுமே இப்படி என்ன அவமானப்படுத்திட்டு இல்ல, இதுக்கப்புறமா நான் உன்னோட முகத்துல முழிக்கவே போறதில்லன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க ஜெனியோ ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற பாக்கியாவும் ஜெனியை வந்து கட்டிப்பிடிச்சிட்டு எது கவலைப்படாதம்மா, உங்களோட குடும்பத்துக்கிட்ட நாங்க பேசி எல்லாத்தையுமே சரி பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை பாக்குற செழியனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு வழியா பாக்கியா ஜெனிக்கும் செழியனுக்கும் நடுவுல இருக்க பிரச்சனையை தீர்த்து வச்சிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் கணேஷ் எழில் கிட்ட கண்டிப்பா அமிர்தாவையும் அவளோட குழந்தையையும் நான் கூட்டிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சைக்கோத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அப்போனா இந்த பிரச்சனையை பாக்கியா எப்படிதான் தீர்க்க போறாங்கன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.